இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சைக்கான அனுமதி பத்திரங்களை தரவிறக்கம் செய்வது மற்றும் திருத்தங்களை மேற்கொள்வது தொடர்பில் விசேட அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. அதன்படி தனியார் விண்ணப்பதாரர்கள் தமது அனுமதி பத்திரங்களில் ஏதேனும் திருத்தங்கள் இருப்பின் திணைக்கள இணையதளத்திற்கு சென்று தமது தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை உள்ளீடு செய்து திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். இந்த திருத்தங்களை மேற்கொள்ளும் கால அவகாசம் எதிர்வரும் பத்தாம் திகதி நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் நிறைவடையும். திருத்தங்களுக்கான இந்த திகதி மீண்டும் நீட்டிக்கப்பட மாட்டாது எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இம்முறை சாதாரண தர பரீட்சையானது பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை நாடு முழுவதிலும் உள்ள மூவாயிரத்து ஐநூற்று நாற்பத்தைந்து பரீட்சை நிலையங்களில் நடைபெறவுள்ளது. பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்கள் விண்ணப்பதாரர்கள் அனுமதி பத்திரங்கள் தற்போது அந்தந்த பாடசாலைக்குரிய வலய கல்வி அலுவலகங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளன. அனைத்து அதிபர்களும் தமது பாடசாலைக்குரிய வலய கல்வி அலுவலகத்தின் பரீட்சை பாடத்திற்கு பொறுப்பான பிரதி அல்லது உதவி கல்வி பணிப்பாளரிடமிருந்து அனுமதி பத்திரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். தனியார் விண்ணப்பதாரர்களுக்கான அனுமதி பத்திரங்கள் அவர்களின் தனிப்பட்ட முகவரிக்கு தபால் மூலம் அனுப்பி வைக்கப்படும். பாடசாலை விண்ணப்பதாரர்களின் அனுமதி பத்திரங்களில் ஏதேனும் திருத்தங்கள் இருப்பின் இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் triple W dot donors dot L K இணையதளத்தின் ஊடாக அதிபர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள பயனர் பெயர் மற்றும் கடவுச்சொல்லை பயன்படுத்தி திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும். மேலதிக விவரங்களுக்கு உடனடி அழைப்பு இலக்கம் ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்று. தொலைபேசி இலக்கங்கள் சைபர் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு இரண்டு சைபர் எட்டு, சைபர் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு ஐந்து மூன்று ஏழு. ஃபேக்ஸ் இலக்கம் சைபர் ஒன்று ஒன்று இரண்டு ஏழு எட்டு நான்கு நான்கு இரண்டு இரண்டு. மின்னஞ்சல் G C E O L exam S L at Gmail dot com மூலமாக தொடர்பு கொள்ளலாம் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.